ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறான்னு. நேற்று இவ்வளோ பேசுனதுக்கு எத்தனை பேர் உன்னை உன்னை நீ திட்டுனேன்னு திட்டுனேங்கிறாங்க. உன்னை என்னடி திட்டுன காலையில்?
சாணி தெளிக்கல, வெறும் வாசலை மட்டும் தெளிச்சு கோலம் போட்டுக்கிறேன்னு என்னமோ சொன்னீங்க.
இப்போ பாருங்க, சாணி தெளிச்சிட்டா பார்த்தீங்களா? நான் திட்டுனேன்னு சொன்னீங்க. திட்டுன அடுத்த நாள் என்ன பண்ணிட்டா பார்த்தீங்களா? எப்படி மாறிட்டா பார்த்தீங்களா?
எனக்கு அந்த அக்கா சாணி கொண்டு வந்து கொடுத்தாங்க.
இல்லை, எத்தனை விஷயத்தில் நிறைய விஷயத்தில் பார்த்தீங்கன்னா நான் அன்பா சொன்ன இவ கேட்கவே மாட்டா.
திட்டுனா
நான் ஏதோ ஒன்று திட்டிட்டுனா அடுத்த நாள் அதை சாதிச்சு காட்டிடுவா. ஆ எக்ஸாம்பிளுக்கு ஒன்று சொல்கிறேன் கேட்டுக்குங்க. ஒரு ஒரு கம்பெனிக்கு போகிறான். நான் அந்த we joint singer மிஷினில் தைக்கணும், ஒரு நெக் கழுத்து. அது யா அதுவும் நல்ல எக்ஸ்பீரியன்ஸான டெய்லராக தைப்பாங்க. இவன் நல்லா தைச்சா, ஒரு ரெண்டு நாளில் மூணு நாளாக தைச்சா. நாலாவது நாள் வந்து தைக்கல, எல்லாம் திட்டிகிட்டு இருக்கிறாங்க. வந்து சூப்பர்வைசரில் வந்து ஏன் ஏன் தைக்க தெரியாதான்னு பேசிகிட்டு இருக்கிறாங்க. என்கிட்ட வந்து சொல்கிறா. என்ன சொன்னேன்?
என்ன நான் தைக்க முடியல.
எனக்கு வேறு தைக்கவே வரலிங்க அப்படின்ட்டு பேசினான். நான் முடிச்சு திட்டினேடி, மூணு நாள் ஒழுக்கமாக தானே தைச்சேன், நாலாவது உனக்கு என்னடி நோக்காடு வந்துச்சு போய் மரியாதை தைக்கல வந்து சப் சப்புன்னு நான் போடுவேன் அப்படின்னு பேசினோடனே போய் உட்காந்து அருமையாக தைச்சு பாராட்டு வாங்குறான். ஆ இந்த மாதிரி நிறைய விஷயம் நடந்திருக்குது.
ஆமா. அப்புறம் நீங்க ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு நாள் ரெண்டு பேரும் சேர்ந்து நான் இரநூ நான் எட்நூறு ரூபாய்க்கு தைச்சா நீ இரநூறு ரூபாய்க்கு தைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பேசுனாங்கல்ல.
ஆ சம்பளம் அப்படித்தாங்க. நான் எட்நூறுவாய்க்கு தைப்பேன், காயத்ரி வேறு இரநூறுவாய்க்கு தான் தைப்பா. அப்புறம் பிடிச்சி திட்டினேண்டி ஒரு முந்நூறுரூவாய்க்கு கூட தைக்க முடியாதா உன்னால் அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த அடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நானூறுரூவாய்க்கு தைச்சிக்கிற ஒரு வாரத்துலேயே
சரி, அது திட்டுன அன்னைக்கு அந்த மறுநாள் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அறுநூறு ரூபாய்க்கு தைச்சேன்.
தைச்சா. இந்த மாதிரி நான் சொல்லும் போது காயத்ரி வந்து அதை கேட்டுக்குவா. அதனால நான் திட்டுறது. ஆ உடனே திட்டுறேன் திட்டுறேன்னு சொல்லாதீங்க.
ஆமா. ஆளு குட்டி புள்ளி கலைக்க வந்தாச்சு.
உடனே கமெண்ட்ஸில் வருவாங்க, அந்த அக்கா மட்டும் திட்டுனா கேட்டுக்குது, நீங்கள் ஏன் கேட்க மாட்டேங்கிறீன்ட்டு. நானும் கேட்பேன். காலையில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்க. புள்ளி வச்சு கோலம் போடு.
புள்ளி அழிக்கிறதுக்கு வந்துட்டாங்க. மணி
இப்படி உட்காரு, கம்முன்னு உட்காருங்க,
கம்முனு
கம்முன்னு உட்காருங்க, கம்முன்னு. சரிப்பா.
நான் கோலம் போட்டுட்டு வந்து பாக்கலாம்.
ம் ம்.